First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு பரபரப்பான விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை இந்தியாவிலேயே பிரேக் பண்ணது நம்ம தான் அப்படின்றது நம்மளுடைய ரெகுலர் வியூவர்ஸுக்கு தெரியும். அதாவது பங்களாதேஷில் ஒரு திருட்டு கிழவனை வந்து இப்போ வெஸ்ட்டு வந்து கொண்டு வந்து விதைத்து கொண்டு வந்திருக்கு. இது யார் இந்த ஆள் அப்படின்றத ஃபஸ்ட்டு இந்தியாவிலே நம்ம தான் பிரேக் பண்ணோம். அதை இன்னும் இன்றைக்கி ஆணித்தரமாக சொல்லலாம். நம்ம ஏற்கனவே அந்த யூனுஸ் என்கிற கேர்டேக்கர், அதாவது பிரதமரும் கிடையாது அதிபரும் கிடையாது, அந்த நாட்டை தற்போது ஆண்டு கொண்டிருப்பது யாருன்னா யூனுஸ். இந்த முகமது யூனுஸ். இந்த முகமது யூனுஸ் வந்து கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலே ஆச்சு. இந்த ஆள் ஒரு வெஸ்ட்டு கைக்கூலி அப்படின்றத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து போன வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் இந்த ஆள் வந்து பதவியேற்றான். யாருன்னே தெரியாத ஒரு நபர் லோக்கலில் வந்து என்னென்னா வேர்ல்டு பேங்கோட கைக்கூலியாக இருந்துக்கிட்டு பெண்களுக்கு சுய உதவிக்குழு லோன் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ஆளை ஜனாதிபதி ஆக்குவதற்கு, அந்த நாட்டோட அதிபர் ஆக்குவதற்கு வெஸ்ட்டு பயங்கரமாக தீவிரமாக முயற்சி பண்ணாங்க. அது வந்து நடக்கலைன்ன உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கேயே தங்க வச்சு சோறு போட்டு வளர்த்தாங்க அமெரிக்காவில். அதற்கப்புறம் பின்னால் நிறையா பேர் வந்து அவரை பற்றி போட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணது நம்ம தான். இந்த யூனுஸ் வந்து கடைசியாக ஃப்ரான்ஸில் தங்க வைக்கப்பட்டு மெடிக்கல் செக்கப் பண்ணப்பட்டு அந்த ஆளை வந்து கொண்டு வந்து அதிபராக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. ஏனென்றால் இந்தியாவுக்கு மிக நெருக்கமாக இருந்த அந்த நாட்டுடைய அதாவது பிரதமராக இருந்த, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டை அமெரிக்கா கவுத்தி விட பார்த்துச்சு அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அதை பல தடவை பார்க்க வேண்டியதில்லை. ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா, ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவோட பயங்கர நெருக்கமாக இருக்கிறதுனால ஷேக் ஹசீனாவை கவுத்தி விட்டாங்க. கவுத்தி விடுறதுக்கு யாரை பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஷரீஃப் அப்படின்ற ஒரு பையனை. இவன் யாருன்னா இவன் ஒரு அமெரிக்கா கைக்கூலி, இவன் ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஸோ இவனை வந்து எப்படி வந்து அண்ணா ஹசாரே இங்கே செட்டப் பண்ணாங்க பாருங்கள், அதே மாதிரி இவனை செட்டப் பண்ணுறாங்க. ஆனால் இவனுக்கு வயசு கம்மி, 30 வயசு கூட ஆகலை, 26 27 வயசு ஆகுது. இவன் படித்து முடிச்சிட்டான், பிஜி முடிச்சிட்டான். ஆனாலும் யூனிவர்சிட்டியில் இவனுக்கு செல்வாக்காக வச்சுட்டு இவனுக்கு ஃபீட் பண்ணி காசை கொடுத்து இவனை வளர்க்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில். வளர்த்து வளர்த்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து புரட்சிக்கு வித்துடுறாங்க. அதுக்கு பிளான் பண்ணி மிலிட்ரியோட தலைமையை தூக்கிடுறாங்க. அதே மாதிரி காவல்துறை தலைமை, ஏன்னா டாப்பில் இருக்கவங்களாம் அமெரிக்கா பைத்தியம் பிடிச்சி போயிருப்பான். அமெரிக்காவில் பிள்ளை படிக்குதா, அவன் படிக்கிறான், பொண்டாட்டி குடும்பத்தோட வாழணும்னு அமெரிக்கா பைத்தியங்கள் இந்த உலகத்தில் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பைத்தியங்களை பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு புரட்சி நடக்கும் போது நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு எல்லாத்தையும் வச்சு ஷேக் ஹசீனா கழட்டி விட்டு, ஆனால் கொண்டுறக்கூடாது, ஷேக் ஹசீனாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு அந்த மாதிரி தப்பி வந்துடுது. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தருதலை பையன் இருக்கானே ஷரீஃப்ன்றவன், இவன் வந்து என்னன்னா இவன் யாருன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா மாணவர்கள் மத்தியில், அந்த ஜென்சி கிட்ஸ் மத்தியில் வந்து பயங்கரமாக இதாயிடுறான். இப்போ நம்ம ஊரில் இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்காக எவன் பின்னாடி போகிறாங்கன்னே தெரியாமல் இப்போ விஜய் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திடீர்னு இவன் பூமாய் வர்றான். பூமாய் வந்தோடனே இவன் எல்லாமே இவனுக்கு ஃபீடிங் பண்ணுறது எல்லாமே வெஸ்ட்டு எல்லாமே பண்ணி இவனை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாள் புரட்சி பண்ணிடுறாங்க.
எல்லா செட்டப்பையும் மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுட்டு யூனுஸையும் அங்கே ரெடி பண்ணுறாங்க. அந்த பொம்மையும் கிழட்டு பொம்மையும் ரெடி பண்ணி இந்த ஆள் ஒரு கைக்கூலி 20 வருஷமாக ஃப்ரான்ஸு ஜெர்மன்னு எங்கேயும் சுற்றிட்டு இருந்தான், அமெரிக்காவில் இருப்பான். நீங்கள் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ரெகுலர் வியூவர்ஸ் என்ன அவ்வளோ பெரிய ஆள், வயசானாலும் 80 வயசுக்கு மேலே இருக்கவர் அவன் இவன் சொல்கிறேன்னா, அவனை மாதிரி திருட்டு பேல அவன் இவன் தாங்க சொல்லணும். அவனுக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு? இப்போ உங்கள் வீடு உங்கள் தாலியை அறுத்துட்டு போயிட்டான் ஒருத்தன், ஒரு 80 வயசில் ஒருத்தன்னா அவருன்னு சொல்லுவீங்களா? அந்த நாட்டை நாசக்காடாக்கி சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த குடும்பத்தை அழித்த அந்த இதெல்லாம் இடித்து கைக்கூலியாக அந்நிய நாட்டு கைக்கூலியாக இருந்து எல்லாத்தையும் பண்ணி அண்டை நாட்டோட பிரச்சனை பண்ணி ஒழுங்காக இருக்க இந்தியாவுக்கு எதிராக கலவரத்தை தூண்டி விட்டு மத பிரச்சனையை அங்கே தூண்டி விட்டு எல்லா திருட்டு வேலையும் செய்கிறது அந்த முகமது யூனிஸ் தான். ஸோ முகமது யூனிஸை எப்படி வந்தான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷரீஃப்னால. இந்த ஷரீஃப்ன்ற பையன் என்ன பண்ணுறான்னா, ஸ்டூடெண்ட்டாக இருக்கான், இவன் ஒரு கைக்கூலியாக ரெடி பண்ணி அங்கே ஒரு புரட்சியை ரெடி பண்ணி எல்லாத்தையும் விரட்டி விட்டுறாங்க. நாட்டை கைப்பற்றினோடனே இவன் சின்ன பையன், அவனுக்கு விவரம் தெரியாது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அவனுக்கே மண்டையை கலை ஃபீட் பண்ணி, நீ கொஞ்ச நாள் அமெரிக்கா வந்துரு, இல்லைன்னா உன்னைய வந்து ஃப்யூச்சரில் அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டராகவோ ஏதோ ஆக்குறான், ஆனால் இப்போ வந்து இந்த தாத்தா தான் நல்லவர், இவர் தான் நேர்மையானவர், இவர் தான் வரணுன்ற மாதிரி ஒரு கோஷத்தை எழுப்பி விடு, அது எல்லாரும் ஆமாம் ஆமான்னு ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா கத்துவான். இந்த கிழவனை கொண்டாந்து கொஞ்ச நாள் போட்டுருவோம், ஒரு வருஷம் ஒரு 1.5 வருஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எலெக்ஷன் வைக்கும்போது நீ நில்லு, அதுக்குள்ளே நீ கொஞ்சம் தெளிவாயிருப்ப அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. போன ஆகஸ்ட் மாதம் அந்த நாட்டை இந்த யூனுஸ்ன்றவன் எந்த அரசியல்லையும் இல்லாத ஒரு ஆள், ஏன்னா ஏதோ பெண்கள் இதுக்கு வந்து இந்த சுய உதவி குழுவுக்கு கடன் கொடுக்குறாராம் கம்மியான ரேட்டில், அவ்வளோ நல்லவர் அவர், எல்லாருக்கும் உதவி பண்ணுறாருன்னு சொல்லி இப்போ முழுக்க முழுக்க இவனோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பழைய அமெரிக்கன் பிரசிடென்ட் பூரா கூட இவன் இருப்பான். ஒரு சின்ன நாடு, இங்கே இருக்க அமெரிக்காவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எல்லா பிரசிடெண்ட்டோடையும் போன இது வரைக்கும் ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்த பைடன் வரைக்கும் தொடர்பு வச்சுருக்கான். ஸோ வச்சுருக்கான்னா அப்போ அவன் காட்டி கொடுத்துட்டா அவன் வந்து தெரிஞ்சு மண்டையில் இருக்க கொண்டைய மறைக்கல இவன் தான் தெரிஞ்சு போச்சு. ஆனால் அந்த ஊர் கூதிரைங்களுக்கு தெரில இங்கே பங்களாதேஷில். அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த ஒரு வருஷம் ஆச்சு இல்லை கலிதை இவ இந்த அம்மா விரட்டி விட்டீங்கல்ல, யாரும் ஷேக் ஹசீனா விரட்டி விட்டீங்க, இப்போ என்ன பாலும் தேனும் ஓடுதாங்க பங்களாதேஷில்? ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய அமெரிக்கா செட்டப்பில் என்ன பண்ணுறான்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட கைக்கூலி காசை வாங்கிட்டு எதை வேணாலும் பண்ணுவான். அவனுக்கு பங்களாதேஷ் பரம எதிரி, ரெண்டு பேருக்குமே ஆகவே, ரெண்டு பேரும் முஸ்லீம் கண்ட்ரி தான், அவன் ஆகாதுன்னு தான் இந்த தனிநாடு இந்திரா காந்தி அம்மையார் பிரித்து கொடுத்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா கைக்கூலியை வச்சு இவனை கொண்டு போய் பாகிஸ்தான் அவனுக்கு விரோதிகிட்ட போய் சேர்த்து விட்டான். சேர்த்து விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா குடைச்சல் கொடுங்க அப்படின்னு சொல்லி இடப்பக்கமும் வலப்பக்கமும் இந்தியா குடைச்சல் கொடுப்பதற்காக இவர்கள் ரெண்டு பேரையும் எண்ணெய் ஊற்றி வளர்த்து விட்றான். இது போக இந்த ஷெரீஃப்ன்ற பையனையும் கொண்டு வந்தாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் அறிவித்தா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக யார் நிற்க போகிறான்னா இந்த சின்ன பையன் யார், இவன் ஷெரீஃபு, படம் போடுற பாருங்க. இவன் என்ன பண்ணுறான், இவனை கொண்டு போய் கேண்டிடேட்டாக நிற்க போகிறான். பொதுவான பொது வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளராக பிரதமருக்கு நிற்கிறாரா இவர், சரியா? இந்த எலெக்ஷனில் நிற்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்கன்னா, உண்மையிலேயே இந்தியன் ரா வந்து சர்வதேச அளவில் பவர்ஃபுல்லாக வளர்ந்துருக்குன்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் இது வேறு யாரும் செஞ்சுருக்கிற வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, இதையும் நம்ம தான் பிரேக் பண்ணுறோம். என்ன அப்படின்னா ஷரீஃபை போட்டாங்க. ஏன்னா இவனெல்லாம் வச்சுக்கிட்டு இது பண்ணி அரசியல் பண்ணி, சின்ன பையன் சுல்லா அவனெல்லாம் வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்குமா. இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானு இப்போ யூனுஸோட கைக்கூலி ரெண்டு பேரும் டையை போட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே அங்கே மேப்படி ஆண்ட காசை வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த ஷெரீஃப்ன்றவன் உள்ளே வந்தவொடனே இந்த யூனுஸ் வந்து என்ன பண்ணுவான்னா, கேர்டேக்கராக இருக்கிறவன் ஜனாதிபதியாக மாறுவான். பிரைம் மினிஸ்டராக இவனை வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கறதுக்கும் மத கலவரங்களை உருவாக்குவதற்கும் இங்கே எப்படி செய்கிறாங்களோ அங்கே அதே மாதிரி அங்கே செஞ்சு ஒரு தீரா பகையை உண்டாக்கி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்தியா நிம்மதி இல்லாமல் இந்த பக்கமும் மண்டை குடைச்சலாக இருக்குது பாகிஸ்தானால், இந்த பக்கமும் மண்டை குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தேன்னா இவங்க உருப்பட மாட்டாங்க இந்தியா அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அருமையான ஒரு வேலையை ரா செய்ததாக தகவல் வருதுப்பா. போட்டாங்க யார்? ஷரீஃபை. நீ உயிரோடு இருந்தால் தானே நீ வருவ, வந்து பிரைம் மினிஸ்டராக எங்களுக்கு குடைச்சல் கொடுப்பான்னு சொல்லி அருமையான ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. உடனே தூக்கி கொண்டு போய் இங்கேருந்து காப்பாற்ற முடியாதுன்னு சிங்கப்பூர் ஏர் லிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்டில் கொண்டு போய் தம்பி அட்மிட் பண்ணால் போயிட்டான். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர வேலையை இந்தியா செய்ததாக பரவலாக பேசப்படுது. அதையும் நம்ம தான் பிரேக் பண்ணுறோம். முடிஞ்சா இப்போ யூனுஸுக்கு வந்து ஃபுல் டைட் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அதனால் யூனுஸை தொட மாட்டாங்க. யூனுஸ் வந்து நேரடி கைக்கூலி. அதனால் யூனுஸ் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருப்பான்னு சொல்ல முடியாது. அவன் அரசியல் ரீதியாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்போ எதுக்காக என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த 3 நாளாக மிகப்பெரிய கலவரம் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஷேக் ஹசீனா திருப்பி வந்து எலெக்ஷனில் நின்னா அந்த அம்மா தான் ஜெயிப்பாங்க, சரியா? அதனால் அந்த அம்மாவை பற்றி திருப்பியும் கிளப்பி விட்டு ஊர் பூரா தீயை வச்சு பெரிய பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருந்தான் இவன் ஷரீஃப். முடிச்சிட்டாங்க அவனை. இவ்வளோ கூட்டம் இவ்வளோ பாதுகாப்பு இருந்துமே ஒரு அருமையான வேலையை செய்திருக்கிறது. அது யாருன்னு நான் சொன்னேன். இது வந்து இதுதான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ வேறு யாராவது டம்மி பீஸ் தான் கொண்டு வந்து நிற்க முடியும். அவனுக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது. ஏன்னா அவன் குறுகிய காலத்தில் ஹியூமன் கேப்சர்லாம் கவர் பண்ணி ஒரு வருஷத்தில் என்ன பண்ணிட்டான்னா, மாணவர் ஸ்ட்ரென்த்தை பூரா வச்சு அந்த மாணவர்களை வச்சு போராட்டம், தீயை வச்சு எரிக்கிறது, கண்ட வீட்டுக்கு தீ வைக்கிறது, முன்னாள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வீட்டுக்கு தீ வைக்கிறதுன்னு சொல்லி பெரிய அராஜகம் பண்ண விட்டுட்டு இந்த கேர்டேக்கர் யூனுஸ் வந்து இவனை தூண்டி விட்டு எல்லாம் பண்ணுவான். ஆனால் அவன் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. அவன் தீ எரிச்சவன் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. ஏன்னா அவர் ஊழல்வாதிகளாம் யார்? ஷேக் ஹசீனா. அதனால் அவங்களெல்லாம் நிற்க விட மாட்டாங்களாம் அப்படின்னு பண்ணும்போது இப்போ தலையை முடிச்சிட்டாங்க. இப்போ யூனுஸ் வந்து பதறி போய் கிடக்கான். இப்போ யூனுஸுக்கு என்றைக்கு இப்போ கெட்ட நேரம் இப்போ போன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஏதாவது டம்மி பீஸ் தான் நிறுத்தணும். இது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவான், எவனை கொண்டாந்து நிறுத்துவான்றது தெரியல. இப்போ வந்து சர்வதேச அரசியலில் ஒரு பெரிய காய் நகரத்தில் இந்தியா பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உண்மையிலே இந்த விஷயத்தில் நம்ம இந்தியா பெருமைப்பட பாராட்டணும். ஏன்னா நமக்கு குடைச்சல் கொடுக்குறதுக்காக இந்த லோக்கல் politics ஐ நம்ம பேசிக்கலாம். லோக்கல் politics என்ன பஞ்சாயத்துன்றது அப்புறம் பேசிக்கலாம்.
ஒரு தருதலையை கொண்டு வந்து வச்சு, சரி இப்போ இதுலேயும் சில பேர் கேட்கலாம், ஏங்க அவன் நாட்டில் ஏதோ பண்ணிட்டு போகிறான், என்ன பண்ணா புரட்சி பண்ணான், புரட்சி பண்ணி என்ன புண்ணாக்கு நடந்துச்சுன்றது தான் நம்ம கேள்வி. 2024 நீ புரட்சி பண்ண யூனுஸ் வந்தான்ல, அந்த நாட்டில் பாலம் தேனும் ஓடுதா, இல்லை எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா, இல்லை எல்லாம் மாறிடுச்சா? அந்த ஒரு வருஷத்தில் ஒரு மயிரும் நம்ம மண்ணாங்கட்டி நடக்கலை, ஒரு மண்ணாங்கட்டி நடக்கலை. ஏன்னா இன்னும் நாசக்காடாக தான் போயிட்டுருக்கு. அடிக்கடி போராட்டங்கள், தீ வைப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, இராணுவ கட்டுப்பாட்டில் அந்த நாடு இல்லைன்றது தான் போயிட்டுருக்கு. ஸோ யூனுஸ் ஒரு கைக்கூலி, விரைவில் அவன் அடித்து துரத்தப்படுவான் அந்த நாட்டு மக்களாலேயோ இல்லை ராவாலேயோ அப்படின்றது என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.